என்டர்டைன்மெண்ட், அதாவது வாழ்க்கை எப்பயுமே ஒரே மாதிரி போகாது. நமக்கு பிடிச்ச நேரங்களில் நம்மளை நாமே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கணும். ஒரு பாடல், ஒரு கவிதை, ஒரு இயற்கை, அப்படி நீங்கள் லைஃப்பில் உங்களை மாற்றிக்கிட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, ஒரு ஜாலியாக, ஒரு சிங்கிங்கோட, ஒரு ரைட்டிங்கோட இருந்ததுன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இடைவிடாது பணி, டென்ஷன், கவலைகள் இதையெல்லாம் மறந்து உங்களை நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஃப்ரீயாக இருக்கும்போது ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்கலாம், கவிதை எழுதலாம், பாடல்கள் எழுதலாம், நகைச்சுவையாக பேசலாம். நகைச்சுவை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா மனித வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. சிரிக்கக்கூடிய நல்ல ஒரு மனநிலை என்றைக்குமே நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். சிரிப்பு தான் நம்ம வாழ்க்கையோட வரப்பிரசாதம். அதாவது எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு சிரிப்பு ஒரு மருந்து. ஆகையினால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் எப்பயும் தேவை. நகைச்சுவையாக இருங்க. நல்ல ஒரு வாழ்த்துக்கூடிய ஒரு மனநிறைவான ஒரு எண்ணங்களோட, அழகான அன்பான எண்ணங்களோடையும், அதாவது முடிந்தவரை சின்ன சின்ன உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மனநிலைமையோட அன்பான எண்ணங்களோடு வாழ்ந்தோம்னா வாழ்க்கை பூமியில் சொர்க்கம்தான். சிரிப்பில்லாமல் ஒரு நாளும் வாழ வேண்டாம். நகைச்சுவை உணர்வு அவசியம். கவலைகளை மறக்க நகைச்சுவை அவசியம். நன்றி. நெக்ஸ்ட்டு ஒரு பாடல் எழுதலான் இருக்கேன். ஓகே, வணக்கம்.